வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்ன வெங்காய தாளிப்பு வடகம். இதில் நான் ரெண்டு கிலோ சின்ன வெங்காயம் வச்சு போட்டு காமிச்சிருக்கேங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு கிலோ சின்ன வெங்காயம் வச்சு தாளிப்பு வடகம் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரு கிலோ செய்கிறதா இருந்தால் அதை பார்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன். அப்புறம் பாருங்கள், இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக நான் முள்ளங்கி சாம்பாரில் தாளித்து காமிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதே போல் இந்த தாளிப்பு வடகத்தை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும் பொழுது நம்ம செய்கிற சமையலுக்கு சுவையையும் வாசனையும் கூட்டி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரெண்டு கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா தோல் உரித்து கழுவிட்டு வந்துடுறேன். கழுவிட்டு வந்த வெங்காயத்தை அப்படியே வடிகட்டி பாத்திரத்தில் போட்டு தண்ணி வடிய விட்டுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே தண்ணி வடியட்டும். தண்ணி வடிஞ்ச வெங்காயத்தை அப்படியே கொண்டாந்து ஒரு ஃபேனு கீழே ஒரு காட்டன் துணியில் போட்டு உலர்த்தியிருக்கேன். கால் மணி நேரம் அப்படியே அந்த ஈரம் போக காயட்டும். காய விட்ட வெங்காயத்தை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெங்காயத்தை இப்போ நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த மிஷினில் தான் கட் பண்ணுறேன். இதில் போட்டுக்கலாம் வெங்காயத்தை எடுத்து. நல்லா சுலபமாக இருக்குது இந்த மிஷின் செய்கிறதுக்கு. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். கை மூடிட்டு இதை செய்ய செய்ய இங்கே கீழே கொட்டுது பாருங்கள். இங்கே பாருங்கள், மேலே எப்படி இருக்குது. எண்பது ரூபாயோ நூறுரூபா தான் இது. நல்ல வசதியாக இருக்குது. நான் வடகம் செய்யணும்னா இதில் தான் செய்வேன். யாராச்சும் கெஸ்ட்டு வந்தால் கூட நம்ம வெங்காயம்லாம் நறுக்கிறதுனா கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்ல பொடியாக வரும் இதில். இந்த பொடியாக வந்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம் நம்ம. இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் பொடியாக நறுக்கிட்டு வந்துடுறேன். இந்த ரெண்டு கிலோவுக்கு பூண்டு வந்து இருபது பல் நல்ல பெருசாக தேவைப்படுது. இதையும் நான் பொடியாக நறுக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கிலோவையும் நல்லா இந்த மிஷின்லேயே பொடி பொடியாக நறுக்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் பாருங்கள், இந்த மிஷினில் நம்ம செய்யும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்புறம் செய்ய செய்ய நல்லா ஈஸியாக இருக்கும். இதில் வந்து செய்யும்போது ஒரு நாலஞ்சு சுற்றி இப்படி சுற்றிட்டு மறுபடியும் ரிவர்ஸில் ரெண்டு சுற்று சுற்றினீங்கன்னா நல்லா வெங்காயம் உள்ளே போகும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி அதில் போட்டுக்கலாம். அதே மாதிரி இதையும் கழுவி வச்சுக்கலாம். இதை கழட்டினா தனியாக வந்துடும். காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த இங்கே தண்ணி ஊற்றி கழுவுனா ஈஸியாக போயிடும்.
இது நல்லா இருக்குது, வாங்கி வச்சுக்கலாம். இதுக்கு மூடி இருக்குது, காமிக்கிற மூடி. இதோ பாருங்கள், மூடி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அதனால் இது மேலே கொஞ்சம் வெளுத்து போயிடுச்சு. நான் மூடி வச்சுக்கிறதே இல்லை, கையை வச்சு டக்கு டக்குன்னு செஞ்சிருவேன். இவ்வளவுக்கும் காமன் நேரம் தான் ஆச்சு உங்களுக்கு. இது நம்ம வெங்காயம் ரெண்டு கிலோ ரெடி பண்ணியாச்சு. பூண்டு பாருங்கள், பூண்டும் நறுக்கிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு அளவு சொல்கிறேன் பாருங்கள். இந்த உலக்கில் நான் எல்லா அளவும் எடுத்திருக்கேன் உங்களுக்கு. இந்த உலக்கு வந்து கடுகு வந்து ஒரு உலக்குங்கிறது எழுபது கிராம் இருக்குது. உங்களுக்கு அளவு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த உலக்கு வந்து கொஞ்சம் பெருசு, நீங்கள் அளக்கும்போது இந்த உலக்கு எடுத்துக்கோங்க, பார்த்துக்கோங்களேன், ரெண்டையும் பார்த்துக்கோங்க நீங்கள். இப்போ இதில் தான் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நறுக்குன வெங்காயத்தில் இருபது பல் பூண்டு பொடியாக நறுக்குனதை போட்டுக்கலாம். உப்பு இந்த ஸ்பூனில் நாலு ஸ்பூனு அளவு காமிக்கிறேன் பாருங்கள், இதை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு. கடுகு இந்த உலக்கில் ரெண்டு உலக்கு. உளுந்து இந்த உலக்கில் ஒரு உலக்கு. சீரகம் இந்த உலக்கில் ஒரு உலக்கு. வெந்தயம் அரை உலக்கு. அதே உலக்கில் சோம்பு அரை உலக்கு. பத்து வரமிளகா மிக்சியில் பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மிளகா காரமாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. பொடிச்சு இந்த மாதிரி பொடிக்கிறதுக்கு இல்லைன்னா நீங்கள் மிளகா தூள் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் மத்து வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு கிலோ வெங்காயம் வச்சு போட்டு காமிச்சிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேங்க, எண்ட் ஸ்க்ரீன்லேயும் போட்டு வைக்கிறேன், பார்த்துக்கங்க. ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்துக்கணும். இது வந்து உங்களுக்கு ரெண்டு கிலோ வெங்காயம், எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க பார்த்து. வடகம் செய்யறதுலாம் ரொம்ப ஈஸி. ஒரு சின்ன குடும்பமாக இருந்துச்சுன்னா ஒரு கிலோ வெங்காயம் பட்டு செஞ்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணணும், பெருசு யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். ஒரு கிலோ போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா வடக துவையல் செஞ்சு சாப்பிட்லாம், சாதத்தில் பரட்டி சாப்பிட்லாம், வெரைட்டி ரைஸ்க்கெலாம் தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் சட்னி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லா வகையான கீரை குழம்புக்கு, அப்புறம் எல்லா வகையான கீரை கடைசல் எல்லாத்துக்குமே இதை போட்டு தாளிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக வாசனையாக இருக்குங்க. அப்புறம் முள்ளங்கி சாம்பாருக்கு தாளிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். நார்மலாக நம்ம வந்து முள்ளங்கி சாம்பார் ஸ்கூல்லாம் பிள்ளைங்கள் கட்டி கொடுத்தோம்னா ஓப்பன் பண்ணோம்னா முள்ளங்கி வாசம் ஒரு மாதிரி வரும். இது தாளித்து கொடுத்தீங்கன்னா அந்த வாசமே வராது, சூப்பராக இருக்கும். வடகம் வாசத்தோடு அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்படியே நல்லா கலந்துட்டேன். இப்போ அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ வந்து நைட்டு உங்களுக்கு நாளைக்கு காலையில் காமிக்கிறேன். நேற்று நைட்டு வச்சோம் இல்லைங்களா, அது பாருங்கள். இன்றைக்கி வந்து செகண்ட் டே. இப்படியே மூடி வச்சுருவோம், நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி தேர்ட் டே. நம்ம ஓப்பன் பண்ணி மத்து வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கையெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஈரம்லாம் இல்லாமல் செய்யுங்க. அதே மாதிரி செகண்ட் டே ஓப்பன் ஓப்பன் பண்ண வேண்டாம். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக செகண்ட் டே ஓப்பன் பண்ணி காமிச்சேன். எங்கள் அம்மாலாம் தேர்ட் டே அன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ நல்லா கலந்துக்கிறேன். அந்த வெங்காய சாறுலேயே பாருங்கள் எல்லாமே ஊறிடுச்சு. வெந்தயம்லாம் மெல் முழுசு முழுசாக அவ்வளோ பெருசாகிடுச்சு. நல்லா கலந்துட்டேன். இப்போ நல்ல பெரிய பெரிய உருண்டையாக நம்ம உருட்டி வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா அமுக்கி தண்ணி அப்படியே வருது பாருங்கள். சாறு, வெங்காய சாறு தெரியுதுங்களா? அப்படியே ஊட்டி வச்சுக்கணும். இந்த அளவுக்கு பெருசு பெருசாக ஊட்டி வச்சுக்கணும். வந்துக்கிட்டு இது உள்ளுக்கே நல்லா பிடிச்சிக்கலாம். நல்லா அழுத்தமாக பிடிச்சிக்கோங்க. எல்லாத்தையும் பிடிச்சிட்டே காமிக்கிறேன். உருண்டை பிடிச்சிட்டேன். பாத்திரத்தில் கொஞ்சம் லாஸ்ட்டாக இருக்குங்க, கொஞ்சம் சாரோட இந்த வெங் சாரி இந்த வெங்காயத்தையும் இப்படியே வச்சு விட்ருங்க. இந்த சாரோடு வச்சு விடுங்க, நல்லா காஞ்சிரும். இப்போ இதை கொண்டு போய் மாடியில் நல்ல வெயிலில் வச்சிடுறேன். நைட்டு எடுத்தாந்து என்ன செய்யுதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாத்திரத்தை அப்படியே மூடி வச்சுருவோம். நைட்டு வந்து இந்த பாத்திரத்தில் போட்டு தான் நம்ம கலக்கணும். காலையில் காய வச்சதை சாயந்தரம் எடுத்தாந்தாச்சு. இப்போ இதே பாத்திரத்தில் போட்டு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதை நம்ம அந்த ஒரு வாரம் செஞ்சு எடுக்குள்ளாட்டி ஊடே வாசமாக இருக்குங்க. நல்லா கையை வச்சு கலந்துக்கலாம். கொஞ்சம் காஞ்சிருக்கும், கொஞ்சம் காயாமல் இருக்கும்ல நம்ம உருண்டை பிடிச்சதில் அதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒவ்வொருத்தரையும் கையெல்லாம் சுத்தமாக வச்சுக்கோங்க, ஈரம்லாம் இல்லாமல் செஞ்சு முடிக்கிற வரையிலும். கொஞ்சம் காஞ்சதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நல்லா உதுத்து விட்டுக்கணும். அப்படியே நல்லா அமுக்கி வச்சுருங்க. எல்லாத்தையும் நல்லா அமுக்கிக்கணும். இப்படியே மூடி போட்டு வச்சிடுறேன். நாளைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். நைட்டு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி இதில் விளக்கெண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ கொஞ்சம் கலந்து விட்டோன்னா இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் சின்ன ஸ்பூனாக இருக்குதுங்க, அதனால் அப்படி ஊற்றுறேன். இதை பாருங்கள், ரொம்ப சின்ன ஸ்பூனு.
போதும், நல்லா கலந்துக்கலாம். நம்ம உருண்டை பிடிக்கும் போதும் எண்ணெய் பிடிச்சி தான், விளக்கெண்ணெய் பிடிச்சி தான் நம்ம செய்வோம். விளக்கெண்ணெய் ஊற்றாமல் கூட செய்யலாம். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஊற்ற சொன்னீங்க, அதுக்கு தான் ஊற்றி விட்றேன். நல்லா கலந்துக்கணும், எல்லா பக்கமும் ஒத்து வர்ற மாதிரி அந்த எண்ணெய். நல்லா கலந்துட்டேன். இப்போ விளக்கெண்ணெய் எடுத்து நம்ம கையில் பூசிக்கலாம். நல்லா உருண்டை பிடிக்க வரும். கடுகுலாம் கையில் நம்ம கையில் ஒட்டாது. ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு எடுத்து சின்னதாக ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கலாம். அப்புறம் பாருங்கள், ஒரு கறி துண்டு ஒன்று காமிக்கிறேன் உங்களுக்கு. பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சு. ஒரு கறித்துண்டு, ஒரு வரமிளகா, ஒரு ஆணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வைப்பாங்க, ஏதோ ஒரு ஐதீகம், இதை வச்சுருவாங்க. இதே மாதிரி நீங்களும் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிக்கலாம். உருண்டை வந்து நான் சின்ன சின்னதாக பிடிக்கிறேன். சின்ன சின்னதாக பிடிச்சோம்னா சட்னாவும் காயும் உங்களுக்கு. ஒரு வடை குழம்பு தாளிக்கிறப்ப ஒரு கால் எடுத்து போட்டு தாளித்தோம்னாலும் போதுமானதாக இருக்கும். கால் உருண்டை போட்டோம்னா போதும். பெரிய குடும்பமாக இருந்தோம்னா நமக்கு அரை உருண்டை போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த ஒரு உருண்டை போட்டு பெரிய குடும்பத்துக்கு நம்ம துவையல் செஞ்சிடலாம், வடகத்துவையல். நான் வடகத்துவையல்லாம் போட்டிருப்பேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் உங்களுக்கு லிங்க்கு, பார்த்துக்குங்க. நல்லா பிடிச்சிக்கணும், அழகாக உருண்டையாக இப்படியே வச்சுக்கலாம். இதே போல் நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் உருட்டிட்டு காமிக்கிறேன். எல்லாமே உருட்டிட்டேன் பாருங்கள். இது கொஞ்சம் பெருசாக உருட்டிட்டேன். லாஸ்ட் ஆக ஆக விரல்லாம் வலிச்சிச்சு, அதனால் பெருசாக உருட்டி வச்சுட்டேன். இப்போ காலையில் கொண்டு போய் வெயிலில் வச்சுட்டு உங்களுக்கு நைட்டு போல் காமிக்கிறேன் எடுத்தாந்து. பாருங்கள், நைட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சில இது கொஞ்சம் வெடிப்பாக இருக்குது. இதை பார்த்திங்களா, லேசாக இங்கே கொஞ்சம் வெடிப்பாக இருக்குது, இது வெடிப்பாக இருக்குது, இது வெடிப்பாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறத அப்படியே நம்ம கையில் எடுத்து நல்லா கொஞ்சம் அழுத்தமாக உருட்டி வச்சுக்கலாம். இந்த வச்சுட்டேன். இந்த பாருங்கள், இது காமிக்கிற பாருங்கள், இந்த சைடில் பாருங்கள் வெடிப்பாக இருக்குது. கொஞ்சம் அழுத்தமாக உருட்டி வச்சுருவோம். எல்லாத்தையும் அதே மாதிரி எது எது வெடிப்பாக இருக்கோ அதை பார்த்து நல்லா அழுத்தமாக உருட்டி வச்சிட்றேன். இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், கீழ் பகுதியில் இன்னும் காயலை. இப்படி நம்ம பிடிச்சி அழகாக ஊற்றி வச்சுக்கலாம்.
நல்லா காய வச்சு உங்களுக்கு காமிச்சிட்றேன் லாஸ்ட்டாக. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காஞ்சிடுச்சு. சத்தம் கேட்குதுங்களா உங்களுக்கு? பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு. ஒரு டென் டேஸே காய விட்டுட்டேன், நல்லா காயட்டும் அப்படின்ட்டு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். எப்பொழுதுமே நம்ம எடுத்து வைக்கும்போது இந்த மாதிரி பெரிய பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நான் வடகம் வச்சு வச்சு இந்த பாக்ஸே வடகம் வாசம் அடிக்கும். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கணும். டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இதில் சும்மா ரெண்டு மட்டும் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் கையை விட்டு நம்ம எடுத்தோம்னா சப்போஸ் ஈரம் பட்டுச்சுன்னா கெட்டு போயிடும். அதுக்காக சொல்கிறேன், ஈரம் படாமல் வச்சுக்கணும். நம்ம இதில் பெருசில் எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லி யூஸ்க்கு இதில் எடுத்து வச்சுக்கணும். நான் அப்படி தான் வைப்பேன், அதான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நான் வந்து தாளிக்கிறது எப்படின்னு, முள்ளங்கி சாம்பாருக்கு தாளிக்கிறது எப்படின்னு நான் காமிச்சிருக்கேன். அது மாதிரி தான் நாங்கள் செய்வோம். இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் தாங்க ரொம்ப செய்வோம். புகுந்த வீட்டில் அவ்வளோவா பழக்கம் இல்லை. இங்கே நான் வந்து இங்கே நான் செஞ்சிகிட்ருக்கேன். இங்கே புகுந்த வீட்டில். எங்கள் அம்மா வீட்டில் ஒரு வத்தல் வடகம் விட மாட்டாங்க, எல்லாமே போட்டுருவாங்க. இதெல்லாம் செய்யாமல் இருக்கவே மாட்டாங்க. இந்த சாம்பாருக்கெல்லாம் இதான் தாளிச்சாதான் ஒரு நிறைவாக இருக்கும் எங்களுக்கு. புதுசாக போடுறவங்க ஒரு அரை கிலோ வெங்காயம் வாங்கி போட்டு பாருங்கள். நான் வந்து ஒரு கிலோவுக்கும் போட்டு காமிச்சிருக்கோம் வீடியோ. அதில் ஆஃப் ஆஃபாக எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க, பயமே இல்லை, தாராளமாக எல்லாருமே போட்டு கற்றுக்கலாம் இது நம்ம. பிறகு பாருங்கள், நிறைய செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க வெயிலில் காமிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு வருஷம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. கலர் மட்டும்தான் கொஞ்சம் கருப்பாக மாறி போயிடும், மித்தபடி ஒன்றுமே ஆகாது. பயப்படாமல் செஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி மளிகை ஜாமான்லாம் நாங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். அந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதையும் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பொழுதுமே மளிகை ஜாமான் இது வத்தல் வடகம் எல்லாமே நிறைய செஞ்சோம்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்க வெயிலில் காமிச்சு எடுத்து வச்சுக்கணும். அது ஒரு நாள் வேலை தான் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம
தாளிப்பு vengaya vadagam எப்படி தாளிக்கிறதுன்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். கொஞ்சமாக எடுத்து உதுத்து வச்சுருக்கேன் நான். இந்த தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்து ஊற்று வச்சுக்கணும். வரமிளகா ரெண்டு மூணு கிள்ளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள். இப்போ காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், குழம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வடகத்தை போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டுட்டிங்கன்னா வாசனை ரொம்ப டாமினேட் பண்ணிடும். ரெண்டு தடவை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிரும் எவ்வளோ அளவு போடணுங்கிறது.
தாளிக்கிற கரண்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு, நம்ம வடகத்தை போட்டுக்கலாம். வடகம் போட்ட உடனேயே வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் பொரிக்கும் போது நல்ல வாசம் வருங்க. இந்த கலர் மாறிடுச்சு பாருங்க. இந்த அளவு இருக்கணும் ப்ரௌனாக, நல்லா வெடிச்சு வருது பாருங்க.
அப்படியே அவ்வளோ வாசமாக இருக்குது. இப்போ குழம்புல நம்ம போட்டுடணும். இப்போ முள்ளங்கி குழம்பு நான் செஞ்சுருக்கேன், முள்ளங்கி சாம்பார் செஞ்சுருக்கேன், அதுக்கு தான் போட்டு விட்றேன். இந்த முள்ளங்கிக்கே ஒரு வாசம் இருக்கும் இல்லைங்களா, அது இல்லாமல் நல்ல வாசமாக இருக்கும் இந்த நம்ம தாளிக்கிற வாசி. நம்ம ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கெல்லாம் கட்டி கொடுத்தோம்னா முள்ளங்கி வாசம் ஒரு மாதிரி நினைப்பாங்களா, இது நல்ல வாசமாக இருக்கும். இப்படி தான் தாளித்து போட்டுக்கணும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.